சொத்துக்கு சொந்தக்காரியான radha இருக்க இடம் தெரியல. அந்த ரகசியம் தெரிஞ்சவங்க அவளுடைய புருஷனும் மாமாவும் தான். அவங்களும் வாயே திறக்க மாட்டேன்றாங்க.
முதல்ல radha எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அவளை க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் இந்த ரெண்டு பையன்களை பாத்துக்கலாம்.
நீ radhaவை பாத்திருக்கியா?
இல்லையே.
கொஞ்சம் இரு. இதுதான் radha. நீ உடனே நம்ம ஆளுங்களை விட்டு அவளை கண்டுபிடி.
இந்த போட்டோல அவ பக்கத்துல இருக்கிறது யாரு?
அவளுடைய புருஷன்.
ஓ, இவரைத்தான் அமெரிக்காவில அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா?
ஆமா.
இருக்காது, இருக்கவே முடியாது.
அதெப்படி அவ்வளவு உறுதியா சொல்றேன்?
போன மாசம் வரைக்கும் இந்த ஊர்ல காரை திருடி போய்கிட்டு இருந்தவ அதுக்குள்ள அமெரிக்காவுக்கு போய் அவளை கல்யாணம் பண்ணிருக்க முடியுமா?
என்னது, கார் திருடனா?
ஆமா, அவனை மட்டும் நேர்ல கொண்டு வந்து காட்டினீங்கன்னா அவன் சாயத்தை நான் வெளுக்கிறேன்.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா அந்த பயல்களை போலீஸ்ல தள்ளி உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
முதல்ல அவனை வரவழைக்க வேண்டிய ஏற்பாட்டை பண்ணுங்க. ரங்கா, நீ என்னை ஏமாத்திட்டல்ல, நான் அவனை பழி வாங்காம விட மாட்டேன்.
மாப்பிள, ஒரு ரிக்வெஸ்ட்.
சொல்லுங்க,
நாளைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுல ஒரு சின்ன டின்னர், நீங்க அவசியம் வந்து கலந்துக்கணும்.
என்ன விசேஷம்?
அங்க வந்து பாருங்களேன்.
கண்டிப்பா வரேன்.
அம்புட்டு கிட்டாரு ஒரு திம்மட்டி கப்பட்டரு. அம்புட்டு கிட்டாரு ஒரு திம்மட்டி கப்பட்டரு. அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு, அலக்கல் நடிப்பு நடிக்கிறார், அரண்டும் இரண்டு முழிக்கிறாரு. டுப்பு மாஸ்டரு, டுப்பு மாஸ்டரு. அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு, அலக்கல் நடிப்பு நடிக்கிறார், அரண்டும் இரண்டு முழிக்கிறார். டுப்பு மாஸ்டரு, டுப்பு மாஸ்டரு. அம்புட்டு கிட்டாரு ஒரு திம்மட்டி கப்பட்டரு, அம்புட்டு கிட்டாரு ஒரு திம்மட்டி கப்பட்டரு. மாடி விட்டு மாப்பிள்ளை போல் வந்தா பண்ணாரு, கோடியிலே ஒருத்தன்னு உதார் விட்டாரு, ஆளுரம சுத்த முன்னேறில விட்டாரு, ஆசை வச்சே காதுல பூ சுத்தி விட்டாரு. இப்ப ஒதுங்கி கொட்டம் ஒடுங்கி உடல் வெட வெடத்தாரு, என்ன பார்த்து அங்க வேத்து நெஞ்சு படபடத்தாரு. இப்ப ஒதுங்கி கொட்டம் ஒடுங்கி உடல் வெட வெடத்தாரு, என்ன பார்த்து அங்க வேத்து நெஞ்சு படபடத்தாரு. வெளுத்தது சாயம் கலைஞ்சது வேஷம், அம்புட்டு கிட்டாரு ஒரு திம்மட்டி கப்பட்டரு, அம்புட்டு கிட்டாரு ஒரு திம்மட்டி கப்பட்டரு. அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு, அலக்கல் நடிப்பு நடிக்கிறார், அரங்கம் இரண்டு முழிக்கிறார். டுப்பு மாஸ்டரு, டுப்பு மாஸ்டரு. காரியந்தான் ஆகுவாரு, கால் பிடிப்பாரு, காசிருந்தா கழுதைக்கும் தான் வால் பிடிப்பாரு, ஆள கண்டா தலையில தான் ஐஸ் வைப்பாரு, ஆனதெல்லாம் ஆன பின்னே அம்பேலாவாரு. என்ன ஏச்சா அந்த பாச்சா இங்க பழிச்சிடாதையா, அட ராசா என்ன லேசா எண்ணி ஜெயிச்சதாரையா. என்ன ஏச்சா அந்த பாச்சா இங்க பழிச்சிடாதையா, அட ராசா என்ன லேசா எண்ணி ஜெயிச்சதாரையா. கழுவும் நீரில் நழுவும் தான் பொம்பள, அவள எதுதா அதுதான் தீரும் வம்புல. எனக்கு இணையா நடிக்க உன்னால் முடியுமா? தலுக்கு குலுக்கி மினுக்கி தழுக்கு நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
செல்லாத நோட்டு.
நீங்க மட்டும் இப்ப வரலன்னா அவன் என்கிட்ட முரட்டுத்தனமா நடந்துட்டு இருப்பான். இந்த உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
செல்லாத நோட்டை கொடுத்துட்டு வந்துட்டியே.
நான் நினைச்ச ஆளு இவர் இல்ல. பக்கத்துல அவர் மாதிரியே இருக்கிறதுனால நான் சந்தேகப்பட்டேன். ஆனா அவர் வேற, இவர் வேற. நன்றி கடனை முடிச்சுட்டேன். நீங்க ஏதோ ராஜலிங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த வேஷம் போட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவன் தங்கச்சி வீட்டுக்கு போங்க.
Thank you very much. God bless you.